மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
பரிசுத்த மாதாவினுடைய பக்தர்களே, இதோ ஜெபமாலையை ஜெபித்து அன்னையினுடைய பெயரினுடைய வல்லமையையும் அவளுடைய பரிந்துரையையும் அன்பையும் பராமரிப்பையும் சுவைத்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த நாளிலே நம் தேவதாய் ஞானத்தின் இருப்பிடமாக இருக்கின்றார் என்ற ஒரு உன்னதமான ஒரு கொடையை பற்றி நாம் இன்று பார்க்க போகின்றோம், ஜெபிக்க போகின்றோம். பிரியமானவர்களே, ஞானத்தின் ஊற்றாகிய கடவுளை 10 மாதம் தன்னுடைய உதரத்திலே சுமந்து அன்னை மரியாள் ஒரு கடவுளுடைய தாயாக விளங்குகிறார் என்றால், அந்த ஞானத்திற்கே ஒரு ஊற்றாக இருக்கக்கூடிய ஒரு நபராக அன்னை மரியாள் தோன்றுகிறார். இதனால்தான் திருச்சபை அன்னை மரியாளை ஞானத்தின் இருப்பிடமே என்று அவருடைய பெயருக்கு ஆரவாரம் சூட்டி மகிழ்ச்சியையும் கொண்டாடுகின்றது. பிரியமானவர்களே, இந்த ஞானத்தினுடைய சிறப்பு தான் என்ன? உலக காரியங்களை வெறுத்து உலக நாட்டங்களை தூக்கி எறிந்து விண்ணகத்துக்குரிய விஷயங்களையும் கடவுளுக்குரிய அன்பையும் கற்பையும் பரிசுத்தத்தையும் புண்ணியங்களையும் நாடி சிறந்து இறைவனோடு ஒன்றிணைவதுதான் இந்த ஞானத்தின் சிறப்பு. அதை முழுவதுமாக பெற்றிருக்கிறவர்தான் நம் தேவத்தாய் அன்னை மரியாள். இந்த தலைப்பை திருச்சபையானது அன்னை மரியாளுக்கு ஆரவாரமாக சூட்டுகிறது என்றால் இதனுடைய அர்த்தம் மிகவும் ஆழமானது. நாம் பார்த்தோம் என்றால் அன்னை மரியாள் தேவத்தாய் உலக காரியங்களை தூக்கி எறிந்து விட்டவராக, எப்பொழுதும் பரிசுத்தமுள்ள கன்னிகையாக தன்னை இறைவனிடம் தன் உள்ளத்தையும் தன்னுடைய செயல்பாடுகளிலும் தன்னுடைய சிந்தனையிலும் தன்னுடைய மனதிலும் எப்பொழுதும் விண்ணக காரியங்களிலும் இறைவனையும் தன்னுடைய உள்ளத்திலே தன்னுடைய ஆன்மாவிலே அலங்கரித்த ஒரு தாயாக இருக்கின்றார். அதனால்தான் ஞானத்தின் இருப்பிடமே அந்த அன்னை மரியாளை, இந்த தேவதாயை ஞானத்தின் இருப்பிடமே என்று கூறுகின்றார்கள். யாக்கோபு 3வது அதிகாரம் 17வது இறைவார்த்தையில் பார்த்தோம் என்றால் விவிலியம் மிக தெளிவாக கூறுகிறது, எவ்வாறு விண்ணகத்திலிருந்து வரக்கூடிய ஞானமானது தூய்மை உள்ளது, கற்புள்ளது, நேர்மையானது, மாசற்றது, நற்கனிகளை கொடுக்கக்கூடியது, நன்மையே நாடக்கூடியது என்று 7 புண்ணியங்களை அது அடுக்கி சென்று அன்னை மரியாளுடைய ஆன்மாவை அலங்கரிக்கிறது.
ஆனால் இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம், இளைஞரும் இளம் பெண்களும் வயது முதிர்ந்தவர்களும் தேவையில்லாத படங்களை பார்ப்பதிலும், தேவையில்லாத பேச்சை பேசுவதிலும், தேவையில்லாத உறவுகளில் ஈடுபடுவதிலும் இருக்கின்றார்களே தவிர, அன்னை மரியாளை போல பரிசுத்த கன்னி உள்ள ஒரு கற்புள்ள ஒரு உள்ளத்தை நாம் கடவுளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதே இல்லை. அன்னை மரியாள் ஞானத்தின் இருப்பிடமாக 7 தூண்களை தனக்குள் கொண்டவராக கடவுளுக்கு ஞானத்தின் இருப்பிடமாக தன்னையே அலங்கரித்துக் கொண்டார். நாமும் அன்னை மரியாளை பார்க்கும் பொழுது, தாயே, தேவதாயே, எங்களுக்கும் இப்படிப்பட்ட ஞானத்தின் ஊற்றாகிய பரிசுத்த விண்ணக கொடைகளை எங்கள் மீது பொழிந்தருளும் என்று ஜெபமாலையிலே அன்னை மரியாளுடைய இந்த பெயரை கொண்டு நாம் ஜெபிக்கும் பொழுது நம்மையும் கடவுள் பரிசுத்த பீடமாக பரிசுத்தமாக அலங்கரித்து ஞானத்தின் இருப்பிடமாக நம்மையும் மாற்றுவார். நம் தேவதாயிடம் ஜெபிப்போமா? தாயே, இதோ உம்முடைய ஆன்மாவை கற்பினாலும் கீழ்ப்படிதலினாலும் சமாதானத்தினாலும் உம்முடைய ஆன்மாவை கடவுளுடைய துணை கொண்டு ஞானத்தின் இருப்பிடமாக நீர் உம்மை அலங்கரித்தது போல ஜெபமாலை வழியாக மன்றாட்டு மாலையில் உம்முடைய பெயரை ஞானத்தின் இருப்பிடமே என்று அழைக்கும் பொழுது எங்களையும் ஞானத்தின் இருப்பிடமாக கடவுள் தங்கக்கூடிய ஆலயமாக மாற்ற வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.